இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தில் நடிக்கும்போது ஜெயலலிதா எம்ஜியாருடன் மிக நெருக்கமாக இருந்தார் பிறகு ரவிச்சந்திரனோடு நெருக்கமானார் இது எம்ஜிஆர் அவர்களுக்கு பிடிக்கவில்லை ரவிச்சந்திரனோடு நடிக்கக்கூடாதுன்னு ஜெயலலிதாவுக்கு உத்தரவு போட்டார் ஆனால் ஜெயலலிதா கேட்கவில்லை பிறகு எம்ஜிஆர் ஜெயலலிதாவிற்கு பணம் தருவதாக சொல்லி திராட்சை தோட்டம் வாங்குவதற்காக அட்வான்ஸும் கொடுக்கப்பட்டது பிறகு அந்த பணத்தை திருப்பி கொடுக்காததுனால எம்ஜிஆர் மீது ஜெயலலிதாவுக்கு படு கோபம் வந்து எம்ஜிஆரை கண்டபடி திட்டுறாங்க இப்படி பல சுவாரஸ்யமான தகவலை நக்கீரன் தொடர்ல வளமுறை ஜானவர்கள் எம்ஜிஆரின் ஜெயலலிதா பற்றி எழுதியிருந்தார் அதுல என்ன எழுதினார் அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல போகிறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கையில் பணம் இருந்தால் தலைகால் தெரியாமல் தாண்டி குதிப்பதும் அது இல்லாவிட்டால் தூக்க மாத்திரைகளை துணைக்கு அழைப்பதுமாக இருந்த ஜெயலலிதாவின் கோழைத்தனத்தை முதன் முதலாக அடையாளம் கண்டவர் எம்ஜிஆர் தான் ஆகவேதான் ஜெயலலிதாவின் கையிருப்பு காணாமல் போவதற்கான ஒரு ஏற்பாட்டை எஞ்சர் செய்தார் நண்பர் ஒருவர் மூலமாக காற்றுள்ள போதே தூக்கிக்கொள்ள வேண்டும் என்று ஜெயலலிதாவிற்கு உபதேசம் செய்தார் விளைவு ஆந்திராவில் கிருஷ்ணபாடுராவ் என்பவரிடம் எழுபது ஏக்கர் திராட்சை தோட்டத்திற்கு ஜெயலலிதா ரூபாய் இரண்டரை லட்சம் அட்வான்ஸ் தந்தார் மீதம் இருபது லட்சம் ரூபாயும் ஆறு மாதத்திற்குள் அடைத்து விடுவதாக ஒப்பந்தம் போடப்பட்டது எஞ்சர் மீத பணத்திற்கு ஏற்பாடு செய்வதாக வாக்களிக்கவில்லை ஆனால் அவரை ஏற்பாடு செய்வது போல நம்ப வைத்தார் இதற்கு பயன்படுத்தப்பட்டவர் மறைந்த நடிகர் ஏசிய அசோகன் எம்ஜிஆர் விரித்த வலையில் ஜெயலலிதா விழுத்தார் வலையிலிருந்து வெளிவரவும் இயலவில்லை வலையோடு பறந்து போகவும் முடியவில்லை ஆறு மாதங்களுக்கு பிறகு திராட்சை தோட்டமும் வரவில்லை முன்பணமும் முழுகிவிட்டது எம்ஜிஆர் ஜெயலலிதாவை ஏமாற்றினார் என்று சொல்ல முடியாது ஆனால் தண்டித்தார் ஜெயலலிதாவோ பழிவாங்கும் பாம்பானார் பிறகு ஆந்திராவின் அற்புதமான சொத்துக்களை ஜெயலலிதா விழுந்து விழுந்து வாங்குவதற்கு இந்த பழி உணர்ச்சி ஒரு காரணம் ஜெயலலிதா இதுவரை நூத்தி ஆறு படங்களில் நடித்து முடித்துள்ளார் இதில் எம்ஜிஆரோடு நடித்ததெல்லாம் இருபத்தி எட்டு படங்கள் தான் மற்றபடி ரவிச்சந்திரன் ஜெய்சங்கர் முத்துராமன் ஏ வி எம் ராஜன் எஸ் எஸ் ராஜேந்திரன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஆகியோரோடு இருபது படங்களில் நடித்திருக்கிறார் ஜெயலலிதா அதிகமாக நடித்த படங்கள் தெலுங்கு மொழி படங்களாகும் தெலுங்கில் அதிகம் தருகிறார்கள் என்றால் தெலுங்கு படம் கன்னடத்தில் அதிகம் தந்த கன்னட படம் என்று மழை மேகத்திற்காக சிறகு விரித்த வான்கோழி தான் தமிழ் மயிலாக இப்போது நடனம் இருக்கிறது மேலே குறிப்பிட்ட நடிகர்களில் முத்துராமன் ஏவிஎம் ராஜன் இருவரை தவிர மற்றவர்களோடு ஜெயலலிதாவிற்கு நெருங்கிய தொடர்பு உண்டு ரவிச்சந்திரனோடு ஜெயலலிதா நெருக்கமாக இருந்தது எம்ஜிஆருக்கு எரிச்சலை உண்டாக்கியது இவர் ஏன் எரிச்சல் பட வேண்டும் ஜெயலலிதா கையில் இருந்த காசையே கரியாக்கும்படி பண்ணியவர் ஏன் எரிச்சல் பட வேண்டும் அங்கேதான் எம்ஜிஆரின் பலவீனம் பள்ளம் பதித்து படத்து கிடந்தது ஜெயலலிதா தன் கையை மீறுவதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் அவரை அடக்கி ஆளன் நினைத்தார் எம்ஜர் அவர்கள் ஈவிஆர் பிக்சர்ஸின் பிக்சஸின் குமரி பெண் படத்தில் ரவிச்சந்திரனுக்கு இணையாக ஜெயலலிதா நடித்தார் இதில் இயக்குனர் டி ஆர் ராமண்ணா இ வி ராஜன்தான் தயாரிப்பாளர் இவர் இ வி சரோஜாவின் அண்ணன் குமரி பெண் படத்தில் ரவிச்சந்திரனை நடிக்க விடாமல் தடுவதற்கு எம்ஜிஆர் முயற்சித்தார் ஸ்ரீதர் இடத்தில் தனக்குள்ள செல்வாக்கை பயன்படுத்தி காதலிக்க நேரமுலை படத்தில் ரவிச்சந்திரன் செட்டிலியை குடித்துவிட்டு கூத்தாடியதாக ராமண்ணாவிடம் எஞ்ச சொல்லி வைத்தார் அதை நம்பிய ராமண்ணா ரவிச்சந்திரனை கழற்றி விட எத்தனைத்தார் ஜெயலலிதாவிற்கோ காட்டில் விழுந்த மழை கனவில் வந்த தூரலாக போகிறதே என்ற துயரம் ராமண்ணாவிடம் மல்லு கட்டினார் ஜெயலலிதா ரவிச்சந்திரன் நடிக்காவிட்டால் தன்னை எதிர்பார்க்க வேண்டாம் என்றார் சரோஜா வி சரோஜா எஞ்சரிடத்தில் பெண் கதையை சொல்லி பெயர்தான் அப்படி இருக்கிறது இதில் ஜெயலலிதாவிற்கு அதிக முக்கியத்துவம் இல்லை என்று நம்ப வைத்தார் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் சினிமா உலகத்தில் அரசியல்வாதிகளை விற்கப்பட வைத்த ராஜதந்திரம் பெண் படத்தில் வருஷத்தை பாரு அறுபத்தி ஆறு உருவத்தை பாரு இருபத்தி ஆறு என்கிற பாடல் பதிவானது எம்ஜர் தனக்கு அதை போட்டு காட்ட வேண்டும் என்று உத்தரவிட்டார் அன்றைய அவரது செல்வாக்கிற்கு பயந்த டைரக்டர் ராமண்ணா வேறு வழி இல்லாமல் படத்தை போட்டு காட்டினார் எம்ஜர் ஜெயலலிதா ரவிச்சந்திரனோடு நெருக்கமாக நடித்த பல காட்சிகளை வெட்டிவிடச் சொன்னார் இதை அறிந்து ஜெயலலிதா அவை எச்சரித்தார் உன்னை அவனையும் சேர்த்தே பழி வாங்குவேன் என்றே ஜெயா எச்சரித்தார் ராமண்ணா இருதலைக்குள்ளி எறும்பானார் டைட்டில் கார்டில் காதல் இளவரசன் ரவிச்சந்திரன் என்று போட்டிருந்ததை எம்ஜர் மாற்ற வேண்டும் என்றார் ராமண்ணா மாற்றிவிட்ட பிறகு தனது பெயரையே போடக்கூடாது என்று ரவிச்சந்திரன் அடம் பண்ணுவதாக எம்ஜருக்கு சொன்னார் ஜெயலலிதாவோ கோப எரிமலையில் உச்சிக்கே போனார் எஞ்சரை எச்சரித்து ஒரு மொட்டை கடிதத்தை எழுதி தனது டிரைவரை விட்டு நந்தப்பாக்கத்தில் தபாலில் சேர்த்தார் அதில் நீ ஒரு பெட்டை நாய் என்பதுதான் இருந்த வசனங்களிலேயே கொஞ்சம் நாகரிகம் உள்ள வசனம் நான் படத்தில் ரவிச்சந்திரனோடு ஜெயலலிதா ஜட்டி பிராவோடு நடித்தார் என்ற தனது கனவு பொம்மை உருகி ஓடுவதைக் கண்டு ஒரு பக்கம் துடித்தார் மறுபக்கம் அழியட்டும் என்று நினைத்தார் பாலு பிரதேசின் கலை என்கிற பத்திரிகையில் ஜெயலலிதாவின் ஆபாச நடிப்பை கண்டித்து எழுத வைத்தார் கவர்ச்சி கண்ணி காமதேனு ஜெயலலிதா என்று மலையாள பட சுவரொட்டிகளைப் போல ஜெயலலிதாவின் நான் பட சுவரொட்டிகள் தமிழ்நாடு முழுவதும் சுவர்களை அவமானப்படுத்தின ஆடை அவிழ்ப்பு சிண்களுக்காக தன்னை சுதாகரித்துக் கொள்ள ஜெயலலிதா இந்த படப்பிடிப்பிலே தான் லண்டன் ஹைட்ரே ஜின்னை இளநீரில் ஊற்றி குடிக்க ஆரம்பித்தார் இதுவே பழக்கமாகி பிறகு ஒரு வெளிநாட்டு மது என்று ஆனது நான் படத்தில் அரை நிர்வாண காட்சிகளில் ஜெயலலிதா நடித்ததற்கு உடலை காட்டியாவது பணம் பண்ணிவிட வேண்டும் என்பது மாத்திரம் நோக்கமல்ல எம்ஜிஆரை சித்திரவதை செய்ய வேண்டும் என்பதும் ஆகும் ஆகிரத்தில் ஒருவன் படம் முடிகிற வரைக்கும் எம்ஜிஆரோடு நெருக்கமாக இருந்த ஜெயலலிதா படம் முடிந்ததும் ரவிச்சந்திரனோடு நெருக்கமானார் அதை விளம்பரப்படுத்திக் கொண்டார் இதனால் எம்ஜிஆரை காயப்படுத்த வேண்டும் என்று ஜெயலலிதா முடிவெடுத்தார் அதற்காக ஜட்டி பிராவில் நடிப்பது கூட தவறில்லை என்று சொன்னார் ஜெயலலிதா நான் படம் வெற்றிகரமாக ஓடியது வெள்ளி விழா முடிந்த அன்று இரவு ஆந்திராவில் திராட்சை தோட்டம் வாங்குகிற முயற்சியில் ஜெயலலிதா நட்டப்பட்ட தொகையை தருவதாகச் சொல்லி எம்ஜர் ஜெயலலிதாவை அழைத்து வர சொன்னார் பணம் கிடைக்கும் என்று இரவு ஏழு மணிக்கெல்லாம் பறந்து வந்த நடிகைக்கு சிறகுகள் சேதாரமானதுதான் மிச்சம் விடுகிற போதாவது சில லட்சங்கள் கைமாறும் என்று காத்திருந்தார் ஜெயலலிதா ஆனால் இளவு காத்த கிளியானார் ஆத்திரம் கண்ணையும் மறைத்தது மலைக்கல்லன் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் மதுரை வீரன் தாய்க்கு பின் தாரம் ஆகிய படங்களில் பானுமதி நடித்த காட்சிகளை தன்னை பானுமதி மீறிவிடக் கூடாது என்று அவருக்கு தெரியாமலே எம்ஜர் வெட்டி வீசியது முதல் ஒப்பந்த காலத்தில் எம்ஜிஆரின் கதாநாயகி கல்யாணம் செய்து கொள்ளக்கூடாது பிள்ளை பெற்றுக் கொள்ளக்கூடாது என்கிற எம்ஜிஆரின் சினிமா ஒப்பந்தங்கள் வரை உன்னை தெரியாதா என்கிற வாணியில் ஜெயலலிதா போட்டு உடைத்து விட்டார் ஜெயலலிதா அன்று பேசியதிலேயே உச்சமான வசனம் டி எஸ் பழையா கே ஏ தங்கவேலு சந்திரபாபு குலதெய்வம் ராஜகோபால் சரோஜாதேவி ஏன் வி என் ஜானகி எல்லோரையும் பழிவாங்கிய நீ என்னை பழிவாங்க முடியாது என்று எம்ஜியரிடமே செய்த போர் பிரகடனம்தான் கடைசியாக காலை எட்டு மணி ஆன போது இவ்வளவு அர்ச்சனைகளையும் வாங்கிக் கொண்ட எம்ஜிஆர் மனமாறி லட்சக்கணக்கான ரூபாய்களை ஜெயலலிதாவின் முகத்தில் விட்டெறிந்து விட்டு ஓடிப்போ இரு என்று சொன்னதோடு மாத்திரம் அல்லாமல் என்னோடு மட்டும் நடிக்க வேண்டும் என்கிற ஒப்பந்தத்தை மீறி நடித்தால் உயிரோடு இருக்க மாட்டாய் என்று எம்ஜிஆர் ஜெயலலிதாவை எச்சரித்தார்